கனவுகளை பற்றி மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, கனவுகள் வருகின்றன, ஆனா அதனுடைய அர்த்தம் நமக்கு புரிவது கிடையாது. நமக்கு வருகின்ற கனவோட அர்த்தம் புரிந்துவிட்டால் ஆ, இன்னும் அர்த்தமுள்ள கனவுகளாக இருக்கும் நம்மெல்லாம் நினைக்கிறோம். சரி, நமது மனது கனவை ஏற்படுத்தும் போது அது அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அது ஏற்படுத்துகிறது. ஆனா என்ன, நமக்கு ஒரு பிரச்சனை, நமது கனவையை நம்ம எதிரியா பார்த்துட்டு இருக்கிறோம். கனவில் வரும் அந்த காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. குறிப்பாக பயங்கர கனவெல்லாம் வருது. நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த கனவுல வர்றது வந்து நிஜமாக மாறிவிடும், அதனால எனக்கு பயமா இருக்கிறது என்று சொல்லி இன்னும் அதிகமாக பயம் ஆகிவிடுகிறது. அதனால கனவுகளை நாம் எதிரியாக பார்ப்பதால் தான் கனவுகள் தெளிவில்லாமல் இருக்கின்றன. அப்ப கனவை எதிரியாக நாம பார்க்கும்போது அதனால வர பலன்களும் கிடையா கிடைக்காமல் போய்விடுகிறது. இப்ப இந்த கனவுகளின் அர்த்தங்களை பற்றி நாம சிந்திக்கலாம். அதே நேரத்துல இந்த கனவுகளை நாம ஏற்றுக்க ஏற்றுக்க அது தெளிவாக வரும். உங்கள் அன்றாட வாழ்க்கையில வருகின்ற உணர்வுகள், குறிப்பாக பய உணர்வு, கோப உணர்வு, கவலை உணர்வு, பால் உணர்வு, இது நாலுமே நமக்கு இயற்கையாக வரக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள் என்று எப்ப நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களோ உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளும் தெளிவாக வரும். நம்மளாம் நினைக்கிறோம் நான் பயப்படக்கூடாதுன்னு. இல்லைங்க, பயப்படுவதுதான் மனித இயல்பு. நான் பயந்த பிறகு ஒரு துணிவு வரும், அதுதான் சரியான துணிவு.